வணக்கம் நண்பர்களே, பாருங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோங்க. சிங்கப்பூரில் இருக்கிற ஆர்ச்சார்ட் ரோட். ரொம்ப ஒரு பிஸியான இடம், ரொம்ப ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட். அங்கே தான் வந்திருக்கோம். நல்ல மழை சிங்கப்பூரில். கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இருட்டாக இருக்குது. எப்போவும் பிஸியாக இருக்கிற ஒரு இடம் இந்த சிங்கப்பூர் ஆர்ச்சார்ட் ரோட். ஸோ இங்கெல்லாம் நம்ம நண்பர்களால் நிறைய பேரெல்லாம் வர முடியாது. அதனால் உங்களுக்கு வந்து லைவாக வந்து உங்களை கொண்டு வந்து காமிக்கிறேன். எங்கே சிங்கப்பூர் சுற்றுலா வந்தீங்கன்னா மறக்காமல் விசிட் பண்ணக்கூடிய இடங்கள்ல இந்த இடம் கண்டிப்பாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய ஷாப்பிங்ஸ் இருக்குது. ரொம்ப பிஸியான இடம், நல்ல பெஸ்ட்டு. நீங்கள் ஷாப்பிங் பண்ணணும்னா வரக்கூடிய இடம் இந்த சிங்கப்பூர் ஆர்ச்சார்ட் ரோட். மறக்காமல் கண்டிப்பாக வாங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும் சிங்கப்பூர் ஆர்ச்சார்ட் ரோட். கூட்டத்தை பாருங்கள். அங்கே தான் லக்கி பிளாசான்னு சொல்கிற ஒரு ஃபேமஸான ஒரு கடை இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் வாங்கலாம். எல்லா பொருட்களுக்கும் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். மழையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நம்ம வந்திருக்கோம். இங்கே ஒரு வேலையாக வந்தோம். சரி அப்படியே வந்து பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம். போய் பார்ப்போம் உள்ளே எப்படி இருக்குன்னு. மறக்காமல் நம்ம நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அங்கே போய்கிட்டு இருக்கிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரூட் ஷாப்ஸ் இருக்குது. என்ன ஃப்ரூட் ஷாப்னு தெரியல, பார்ப்போம். நிறைய ஃப்ரூட் ஷாப்ஸ் இருக்குது சிங்கப்பூரில். நல்லா பெஸ்ட்டு, சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நிறைய ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க, ஃப்ரூட் ஷாப்ஸ் இருக்குது. வா, டுரியன் ஃப்ரூட்லாம் வச்சுருக்காங்க. அருமை அருமை. இந்த ஃப்ரூட்ஸ்லாம் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், லோகன் ஃப்ரூட்ஸ் இருக்குது, டுரியன் ஃப்ரூட்ஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் சிங்கப்பூர் வந்தால் தான் சாப்பிட முடியும். டுரியன் ஃப்ரூட்லாம் ரொம்ப ஃபேமஸான ஃப்ரூட். மறக்காமல் நீங்கள் இந்த ஃப்ரூட் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்புத்தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் நேம் தெரியல, ஆனால் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். எவ்வளோ பொருட்கள் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக லோ பட்ஜெட்டில் கிடைக்கும் உங்களுக்கு தெரியாது. உள்ளே போய் காமிக்கிறேன் எவ்வளோ கடைகள் இருக்குது. நான் வெளியிலே இருக்கும் பாருங்க. உள்ளே பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள், கடைகள் எப்படி அலமோதுதுன்னு. நான் எல்லாமே $1, $1, $5, $2க்குலாம் உங்களுக்கு வந்து இங்கே பொருட்கள் கிடைக்கும். இங்கே உங்களுக்கு மணி சேஞ்ச் இருக்குது, மணி சேஞ்ச் பண்ணிக்கலாம் வேணும்னா. பாருங்க, வா வா, சூப்பர் சூப்பர். எல்லா கடைகளும் இருக்குது பாருங்க. ஜஸ்ட் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டு. $5, $5க்கு வந்து ஷாப்ஸ் பாருங்க. லோ பட்ஜெட் ஷாப்பிங்னா நீங்கள் வர வேண்டிய இடம் சிங்கப்பூர் இங்கே தான். வா, செப்பல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எவ்வளோ? $5 தான்ப்பா. பாருங்கள், $5க்கு சூப்பர் சூப்பராக இருக்குது. நம்ம ஒன்று வாங்கிக்கலாமோ? அருமையாக இருக்குது.
ஸோ இதுதான் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது, நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஒயிட் கலர் எல்லாமே ஒயிட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது. ஜஸ்ட் $5, சூப்பராக இருக்குது. நான் இப்போ தான் வாங்கிட்டேன், அதனால் சரி வேணான்னு தோணுது. ஆனால் நீ உங்களுக்கு வேணும்னா அங்கே வந்து வாங்கிக்கோங்க. அங்கே பாருங்கள், ஜஸ்ட் $5 இந்த மாதிரியான செப்பல்லாம் கிடைக்குது. ப்ரைஸ் பார்த்துங்க, நான் பொய் சொல்லலை, $5 தான். அருமையாக இருக்குது, ஒர்த்தாக இருக்குது. நான் வாங்கிட்டேன், அதனால் இப்போ நான் அதை வாங்கலை. நெக்ஸ்ட் டைம் வந்தால் வாங்கிப்போம். ஆனால் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஸ்டார்டிங்லேயே வந்து செப்பல் கடை. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து லேடிஸ்க்கான ஐட்டம்ஸ் சூப்பராக இருக்குப்பா. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன கடைகள்லாம் இருக்குது. இங்கே நிறைய மணி சேஞ்ச் இருக்குது. நீங்கள் மணி சேஞ்ச் பண்ணணும்னா இங்கே மணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ கேஜெட்ஸ் எல்லாமே இருக்குது. வாட்ச்சு, ஹேர், இயர்ஃபோனு, ரீசார்ஜு. பாருங்கள், வாவ், எல்லாமே வந்து லோ பட்ஜெட். ஃபுல்லாக மணி சேஞ்ச், நிறைய மணி சேஞ்ச் கடைகள் இருக்குங்க. ஃபுல்லாக வாட்ச் கடை இருக்குது இந்த பக்கம். அதுக்கப்புறம் அங்கே போய் பார்ப்போம். இங்கே தான் மெயினான ட்ரெஸ்ஸு கடைலாம் இருக்குது. அங்கே பாருங்க கூட்டத்தை. டிஷர்ட்லாம் ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. $5 டிஷர்ட் கிடைக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. கூட்டம் பயங்கரமான கூட்டம். லோ பட்ஜெட்டில் நீங்கள் ஷாப்பிங் பண்ணணும்னா சிங்கப்பூரில் வர வேண்டிய இடம் இந்த இடம் தான். நீங்கள் வந்து தேக்கா லிட்டில் இந்தியா கூட போக தேவையில்ல. இங்கேயே பாருங்கள், ஃபுல்லாக லேடிஸ்க்கான ஐட்டம். விமன்ஸ் வாங்குறது மட்டும் இல்லாமல் அங்கே பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள். இங்கே இருக்கிற பொருள் எல்லாமே $1 மட்டும்தான். அந்த பொருட்கள் எல்லாமே ஜஸ்ட் $1க்கு. இவங்க பாருங்கள் எவ்வளோ பேர் எடுக்கிறாங்க. அங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாமே $1, ஜஸ்ட் $1. வா, எவ்வளோ பேர் வாங்குறாங்க பாருங்கள். Low budget shoppings, grocery items, $5, $2, $3ன்னு எவ்வளோ பொருட்கள் கிடைக்குது. அப்பா வேற லெவல் பா. பாருங்க, லக்கேஜ் பேகு கூட இங்கே கிடைக்குது. லக்கேஜ் ஷாப் இருக்குது. $28, $23. நல்லா நல்லா லக்கேஜ் பேக்கேஜ் வாங்கணும்னா சூப்பராக இருக்குது. லக்கேஜ் ஷாப் இருக்குது. ஆமாம், லக்கேஜ்லாம் நல்லா பார்க்க அழகழகாக இருக்குது. ஆனால் ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. வாங்க இந்த பக்கம் மொபைலு, ஃபோனு, அக்சசரிஸ் எல்லாமே கிடைக்குது. மறக்காமல் ஷாப்பிங் பண்ணுற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தான் தேவைப்படும் ஷாப்பிங் பண்ணுறவங்களுக்கு.
நம்ம என்னென்ன கடைகள் இருக்குன்னு உள்ளே போய் பார்ப்போம். இந்த பக்கம் ஃபுல்லாக லக்கேஜ் கடையில் கூட்டத்தை பாருங்கள். லக்கேஜ் கடையில் தான் கூட்டம். லக்கேஜ் பார்த்துங்க, சிங்கப்பூர் கிஃப்ட் லக்கேஜ்லாம் ரொம்ப விலை குறைவாக இருக்குது. லக்கேஜ் கடையில் கூட்டத்தை பாருங்கள். ஆமாம், சரி வாங்க நம்ம போய் பார்ப்போம் உள்ளே என்னென்ன என்ன இருக்குன்னு. $1 பாருங்கள் எவ்வளோ பேக்ஸ்லாம் கிடைக்கும். இந்த பேக்லாம் எவ்வளோன்னு தெரியல. நிறைய பொருட்கள் இருக்குது இப்போ. ஆனால் நமக்கு வாங்க வேண்டிய வேலை இல்லை, இல்லைன்னா நம்ம வாங்கலாம். அப்பா இங்கே ஒரு துணி கடையில் கூட்டத்தை பாருங்கள். இது எல்லாமே $5, $5, $5. Chappal shop எல்லாமே பார்க்க அழகழகாக இருக்குது. ஆனால் விலையும் ரொம்ப குறைவாக இருக்குது. எப்படின்னு தெரியல, எங்கேருந்து வருதுன்னு தெரியல. இம்போர்ட் பண்ணுறாங்களோ. ஓ கூட்டம் அள்ளுதுப்பா. ஓ நடக்கவே இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கு. Singapore Lucky Plaza shopping mall. Dress வாங்கணும்னா நீங்கள் இங்கே தான் வரணும். சிங்கப்பூர் கிஃப்ட் ஷாப் கடை இருக்குது. வா வா பாருங்க நண்பர்களே, நீங்கள் வராமலே உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன் லக்கி பிளாசாவில் எப்படி இருக்கும்னு. எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக கிடைக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறது. ஒயிட் ஷூலாம் பாருங்கள், ஜஸ்ட் $12 தான். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் சைஸ் நம்ம சைஸ் இருக்காது போல. பார்க்க நல்லா இருக்குது, பிராண்டட் மாதிரியே இருக்குது. ஆனால் பிராண்டட் இல்லை, பார்க்குறது பிராண்டட் மாதிரி இருக்குது. ஸ்போர்ட்ஸ் ஷூவும் இருக்குது. எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மி, $20, $25 அப்படிதான். ஷூஸ் வாங்கினாலும் நீங்கள் இங்கே வந்து வாங்கலாம். சிங்கப்பூர் கிஃப்ட் ஷாப் இங்கே இருக்குது. ஆமாம், எல்லா பொருட்களும் சிங்கப்பூர் பிராண்டு போட்டது வாங்கணும்னா வாங்கிக்கலாம். Special offer. Air ticket book பண்ணாலும் உங்களுக்கு கடை இருக்குது, இங்கேயே புக் பண்ணிக்கலாம். கிஃப்ட் ஷாப் பாருங்க, செப்பல் $10 சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குப்பா. சும்மா வீட்டில் போட்டுக்கிற ஸ்லிப்பர்லாம் அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது. ஜஸ்ட் $10 தான். பசங்களுக்கு போடுறது சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எல்லாரும் இங்கே வரலாம்னு நினைக்கிறேன். ஸ்போர்ட்ஸ் ஷூவும் இங்கே கிடைக்குது. ஸ்போர்ட்ஸ் ஐட்டமும் இங்கே நிறைய கிடைக்குது. ஸ்போர்ட்ஸு ஷூ எல்லாமே பிராண்டட் ஐட்டமும் இங்கே இருக்குது. Branded shoes, branded items.
லோ பட்ஜெட்டில் ப்ரைஸில் உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் அங்கே நல்லா கிடைக்கிது. பரவாயில்ல, பெஸ்ட்டாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் இந்த கடையில் நிறைய ஃப்ளோர்ஸ் இருக்குது. நம்ம எல்லா ஃப்ளோருக்கும் போகல, நம்ம அப்படியே சும்மா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒவ்வொரு ஐட்டம் இருக்குது. நமக்கு டைம் இல்லை, பசிக்குது, போய் சாப்பிடுவோம். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு தேவைன்னா லோ பட்ஜெட் ஐட்டம் வாங்கணும்னா, ஷாப்பிங் பண்ணணும்னா மறக்காமல் வர வேண்டிய இடம் அங்கே வந்துடுங்க. அருமை அருமை அருமை. என்ன சாப்பிடல, இதுக்கப்புறம் தான் போய் சாப்பிடணும். ரொம்ப பாருங்கள், எல்லாமே $4, $3. இந்த கடை எங்கே இருக்குன்னு தெரியல, எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்காங்க பாருங்கள். $4, $5 எவ்வளோ பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. கூட்டத்தை பாருங்கள், கூட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி சாக்லேட் வாங்குறது பெஸ்ட்டு, இங்கேயே வரலாம். உங்களுக்கு லிட்டில் இந்தியாவோட இங்கே சாக்லேட்லாம் ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. ஏன்னா இப்போ லிட்டில் இந்தியாவில் ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய சாக்லேட்ஸ் இருக்குது, ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. சின்ன சின்ன குட்டி பசங்களுக்கான டிஷர்ட் சூப்பராக இருக்குது. $5, $9 சிங்கப்பூர் போட்டது cotton T-shirt. Low price. Our price just 48, 148, 148. Today gold price வந்து 148. பங்காளி வணக்கம். பங்காளி எப்படி இருக்க? எங்க இருக்க பங்காளி? சொல்லு பங்காளி. பகத்சிங் வணக்கம் வணக்கம். எங்க இருக்கீங்க மிஸ்டர் பகத்சிங்? இன்னும் நிறைய கடைகள் இருக்குப்பா, அது உள்ளெல்லாம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இல்லை எங்கே பார்த்தாலும் மறந்துடாமல் எல்லாரும் வாங்க. லக்கி பிளாசா ஷாப்பிங் மாலில் வந்து உங்களுக்கு தேவையான சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். திங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே ஒரு ஃப்ளோர் இருக்குது. நம்ம வந்து நடந்துகிட்டே இருக்க முடியாது. ஓகே, பட் எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கம்மி தான். $5, $10 நீங்கள் எல்லா திங்ஸும் வாங்கிடலாம். அருமையாக இருக்க இடம். Singapore Lucky Plaza shopping centre. Buy one get one ஃப்ரீலாம் இருக்குது ஆஃபர். பாருங்கள், buy one get one free ஆஃபர்லாம் எங்கேயும் கிடைக்காது, இங்கே கிடைக்கிது. சூப்பராக இருக்குது. பேக்ஸ்லாம் நிறைய ஆஃபரில் போட்டிருக்காங்க.